Okay, so guys, interpret என்றாலும் என்னடா கைஸ், ஒரு விஷயத்தை வந்து நீங்க ஒரு விஷயத்தை வில விளக்கி கூடுற. ஓகே, உதாரணமா எக்ஸ்பிளைன் பண்றேன், எக்ஸ்பிளைன், இன்டர்பிரீட், டெமான்ஸ்ட்ரேட் எல்லாமே ஒரு விஷயத்தை விளக்கி சொல்றேன் மீனிங்கை தர. ஓகே, ஸோ அதான் நீங்க என்ன சொல்லப்படுது. And interpret blank completely differently based on blank mindset and attitude. ஒருத்தரோட மைண்ட் செட்டையும் attitude-ஐயும் வச்சுக்கொண்டு எப்படி ஒரே சுச்சுவேஷனை ரெண்டு பேர் வந்து ரெண்டு விதமாக விளங்கப்படுத்துறாங்கன்றது வந்து இந்த ஸ்டோரி வந்து என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ காய்ஸ், அப்போ ஏழாவதுக்கு எப்படி வரப்போகுது? This story demonstrates how two people can view the same situation and interpret interpret it. Okay, so நீங்கள் ஆன்சர் அனுப்பினீங்க உங்க நிறைய பேர். So the answer is it. Interpret it completely based on blank mindset. Completely based on என்ன காய்ஸ் வரணும் எட்டாவதுக்கு answer?
There.
Okay, completely based on their mindset. It also highlights the power. Okay, it also highlights the power blank power with maintaining, power by maintaining, power of maintaining. என்ன வரணும்? Okay, what about others? It also highlights the power. Yes, highlights the power of maintaining. Okay, so அப்ப இங்க நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க பார்க்கணும் guys, ஒரு ப்ரிப்போசிஷன் வருது, ஒரு ப்ரிப்போசிஷன் வருது, பின்னர்
பத்து மணில இருந்து பத்து மணில இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் கிளாஸ்.
கைஸ் யதுர்ஷியா கொஞ்சம் உங்களோட மைக்கை மீட் பண்ணிடலாம். ஓகே, ஸோ கைஸ் இதுல என்ன சீனண்டா வந்து ஒரு ப்ரிப்போசிஷன் வருது, ஆஃப் ஆனது, அதன் பின்னர் வந்து ஒரு வேர்ப் ஒன்று வந்தா அந்த வேர்பானது ஐஎன்ஜி ஃபார்ம்ல வருது. ஓகே, கட்டாயம் இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க கைஸ். நான் ஒவ்வொரு விஷயமா சொல்றேன், ஒவ்வொரு பாஸ்ட் பேப்பர்ல பார்த்துக்கொண்டு ஒவ்வொரு விஷயமா நான் உங்களுக்கு நோட் பண்ண சொல்றேன், கட்டாயமா நோட் பண்ணிக்கோங்க. சரியா? எக்ஸாம் போறதுக்கு முன்னுக்கு சரி பார்த்துட்டு போயிருங்க விஷயங்களை. ஓகே, நான் சொன்ன விளங்கிச்சு. ப்ரிப்போசிஷன் வருது, அதன் பின்னர் வேர்ப் ஒன்று வருது. ஸோ வேர்பானது ஐஎன்ஜி ஃபார்ம்ல வரணும். Okay, done.
Okay then. So அடுத்த விஷயம், power of maintaining a positive attitude in order to succeed, in order to succeed in. So succeed என்று சொல் வந்தா in என்ற preposition சேர்ந்து வரணும். Just note it down. Succeed in. Okay, succeed என்ற சொல் வந்தா in என்ற preposition சேர்ந்து வரணும். நான் சொன்னேனே, சில preposition ஆனது சில சொற்களோடு சேர்ந்து வார, சில வேர்போடு சேர்ந்து வார, நவுனோட சேர்ந்து வார. ஸோ சக்சீட் என்ற ஒரு வேர்ப் ஒன்று வந்தா இன் என்றது அதோட சேர்ந்து வரணும். ஸோ ஜஸ்ட் அதை நோட் பண்ணிக்கோங்க. In order to succeed in blank situation. நான் உங்களுக்கு செப்பரேட் பிடிஎஃப் ஒன்று தாரேன். நான் யூஸ்வலி கிளாஸ் எடுத்து கொடுக்குறேன், கட்டாயமாக ரீட் பண்ணுங்க. ஜஸ்ட் ரீட் பண்ணி ஐடியா ஒன்று எடுத்துக்கோங்க. Okay, what about others? மற்றவங்க ஆன்சர் எப்படி? It also highlights the power of maintaining a positive attitude in order to succeed in. வேற என்ன guys, மற்றவங்க ஆன்சர் எப்படி? Succeed in all situation. Okay, so அனைத்து விதமான சுச்சுவேஷன்லையும் வந்து சக்சீட் பண்ணுறதுக்கு இது வந்து எங்களுக்கு பாசிட்டிவான attitude ஒன்று கொடுக்குது. Okay, done. Any situation தான் ஏதாச்சும் ஒரு situation guys. So so done. So guys, அடுத்த விஷயம் பாருங்க, நாலாவது, underline the most appropriate word from those given within brackets. So same thing, most appropriate. So appropriate எங்களுக்கு தெரியும், பொருத்தமான. ஓகே, appropriate meaning என்ன? பொருத்தமானது. ஸோ ஜஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷனை விளங்கிக்கோங்க, இப்படிதான் கேள்வி வாரு. appropriateனா பொருத்தமான சொல்ல நீங்க சூஸ் பண்ணணும். ஸோ ஆனால் எங்களுக்கு எங்களுக்கு இங்கே நீங்கள் நாலு ஆப்ஷன் தந்திருக்காங்க. ஓகே, ஸோ அப்போ ஒவ்வொரு சொல்லினுடைய மீனிங்கும் விளங்கணும். இப்போ அந்த சொல்லானது எப்படி அந்த வசனத்தில் பயன்படுத்தப்படுகின்றது என்றதை நீங்க விளங்கிக்கணும். ஓகேயா? ஸோ முதல்ல பாருங்க, the advertisement in the Sunday Times for a driver blank acquired kidnap drew pulled my attention. So guys, இதுல என்ன செய்யணும்டா, நம்ம எக்வயர்டா மீனிங் என்ன? எக்வயர்டா எக்வயர்டா மீனிங் என்ன? எக்வயர்டா உதாரணமா சொல்ல போனா நாங்க ஒரு விஷயத்தை அடைந்து கொள்ளுதல். ஓகே, எக்வயர்ண்டா விஷயத்தை அடைந்து கொள்ற. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க LLB எக்ஸாமுக்கு ட்ரை பண்றீங்க ட்ரை பண்றீங்க ஸோ ஜஸ்ட் நீங்க செலக்ட் ஆகி உங்களோட LLB டிகிரியை பெற்றுக்கொள்றீங்க. That's it, acquire. Okay, done. அடுத்த விஷயம் என்னடா வந்து கிட்னாப். கிட்னாப் தானே, கிட்னாப் பண்ணா கடத்துரு. ஓகே, அடுத்த கைஸ் இன்னொரு சொல்ல நீக்கி எப்டக்ட் ஒரு சொல்ல நீக்கி. எப்டக்ட்னா என்ன? கிட்னாப்பிங், எப்டக்ஷன். எப்டக்ட் என்றாலும் எப்டக்ட் என்றாலும் இது வந்து ஒரு வேர்ப். எப்டக்ட் என்றாலும் என்ன விஷயம் வந்து கடத்துரு. ஓகே, ஸோ உதாரணமா பீனல் கோடிக்கு லங்காட பீனல் கோடுன்னு ஒன்று இருக்கிற. ஸோ அதுல அதுல வந்து இது ரெண்டுக்குமான டிஃப்ரென்ஸ் இருக்கு. உதாரணமா பதினாலு வயசுக்கு குறைந்த ஒரு போயே பதினாறு வயசுக்கு குறைந்த ஒரு கேலையோ அவங்களோட விருப்பமோ விருப்பமின்றி நாங்க கூட்டி சென்றா, அவங்களோட கார்டியன் பாதுகாவலர்கள் இருந்து நாங்க கூட்டி சென்றா அது கிட்னாப். ஓகே, இது எப்டக்டண்டா அது வந்து எல்லாருக்கும் காமன். It means ஒரு அடல்ட், உதாரணமா வயசு வந்தவங்களுக்கு அவங்களோட அவங்களோட விருப்பத்தோட கூட்டி சென்றா it means விருப்பம் இல்லாம நாங்க கடத்தி சென்றோம்னா எப்டக்ட் வாரு. ஆனா வந்து இங்க நாங்க இங்கிலீஷ்ல வந்து எங்களுக்கு ஜஸ்ட் மீனிங் எடுத்துக்கணும்னா கிட்னாப் எப்டக்ட் ரெண்டுமே கடத்துரு அப்படிதான் மீனிங். டன். அடுத்து பாருங்க, ட்ரோ எங்களுக்கு தெரியும் வரையிற டிரெக்ட் மீனிங்கை தாரு. ஓகே, அடுத்து ட்ரோ ட்ரோண்டா எங்களுக்கு அடுத்து தெரியும் எங்களுக்கு இழுக்கிற. It means எங்களோட கவனத்தை இருக்கிற, அதுக்கும் நாங்க ட்ரூ my attention. Okay, இதுல யூஸ் யூசேஜ் அப்படிதான், ட்ரோ my attention, எங்களோட கவனத்தை ஈர்க்கிற. ஓகே, ஸோ அதனுடைய பாஸ்டுடைய மாதிரி தான் ட்ரூ என்று வந்திருக்குது. புல் புல் என்றாலும் என்ன? புல் அவுட், நாங்க அப்படி வெளியே எடுக்கிற, அப்படித்தானே? புல் என்றாலும் என்ன? இழுக்கிற. ஸோ டன். ஸோ அப்போ எங்க ஃபர்ஸ்ட்டுக்கு மிச்சம் பொருத்தமான சொல்ல என்ன? The advertisement in the Sunday Times for a driver எக்வேடா, கிட்னாப்பா, ட்ரூவா, புல்டா? என்ன ஆன்சர்? நான் ஆன்சரை சொல்லிட்டேன். ஸோ என்ன? ட்ரூ. ஓகே நான் அடுத்த விஷயம், at present people use devices that are blank to each other through internet.
Connected.
Okay, what about others? So that's it. அங்கே ரீட் பண்ணக்குள்ளே ஓட்டோ வேலைங்கிறேனா. People use devices that are connected to each other through internet. இன்டர்நெட்னால connect பண்ணப்பட்ட டிவைசஸை வந்து இப்போக்கி மக்கள் பயன்படுத்துறாங்க. That's it.
கைஸ் கட்டாயம் நான் உங்கள்கிட்ட கேட்குற விஷயம், நீங்க உதாரணமா கிளாஸ் ஒன்றுக்கு போறீங்க, டன். கிளாஸுக்கு போயிட்டு தர நோட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து சம்டைம்ஸ் உங்களுக்கு கிளாஸ் ஃபிசிக்கலாக உங்களுக்கு அட்டன் பண்ணாமல் இருக்கலாமே, இந்த நம்ம ஜூம்லேயே உட்காந்து கேட்கலாம், மற்ற வேலைகளுக்கும் ரெக்கார்டிங்கை பார்ப்பீங்க. தர அந்த சம்டைம்ஸ் நோட் பண்ண சொல்ற விஷயங்களை கட்டாயமாக நோட் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் போகிற முன்னுக்காச்சும் பார்த்துக்கோங்க. அடுத்த விஷயம் வந்து செல்ஃபாக நீங்களும் உட்காருங்க, ஒரு ஹவர் சரி உட்காருங்க, iq செய்யுங்க, gk கொஞ்சம் தேடுங்க. உதாரணமாக இங்கிலீஷில் உதாரணமாக இங்கிலீஷில் நான் மெயினாக சொல்கிறேன்னா வந்து கிரம்மர், கிரம்மரில் ஒன்றும் இல்லை, பன்னெண்டு டென்ஸை வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அந்த பன்னெண்டு டென்ஸ்லையும் ஒவ்வொரு டென்ஸ்லையும் எந்தெந்த விஷயங்கள் மாறுது, எப்படி சேஞ்ச் நடக்குது, அதை மட்டும் தலைக்கெடுத்து போட்டீங்கன்னா லைஃப் லாங் உங்களுக்கு கிரம்மருக்கு டவுட்டே வராது. சரியா? ஸோ டன். ஸோ அதை நான் செஞ்சு தரேன். கட்டாயமாக நீங்கள் செல்ஃபாக ஒர்க்காக உட்காந்து பார்க்கணும். That's it. அடுத்த விஷயம், உங்களோட டைமை கொடுங்க கட்டாயம். இங்கிலீஷுக்கு ரெண்டு இல்லை, எல்லா பாடத்துக்கும் மெயின்லி gk நல்லா அப்டேட்ல இருங்க. கட்டாயம் செல்ஃபாக படிக்கணும் கைஸ் நீங்களும். டன். அடுத்த பாருங்க, we need English to blank a good job. முதலாவது கேப்சர், கெதர், கலெக்ட், ஒப்டைன். நம்ம எங்களுக்கு தெரியும் கேப்சர் என்றா தெரியுமே, கேப்சர் பண்ற ஒன்று ஒரு விஷயத்த வந்து உதாரணமா சிறை பிடிக்கிறேன்னு சொல்லிடலாம், அல்லது ஃபோட்டோ ஒன்று கேப்சர் பண்றேன், கெதர் பண்றேன், ஆக்களை சேர்த்துக்கொள்றேன், கெதரிங், கலெக்ட் பண்ற, டன், அதுவும் அப்படித்தான். ஒப்டைன், ஒப்டைன் என்றா என்ன? ஒப்டைன் என்றாலும் என்ன, ஒரு விஷயத்தை நாங்கள் பெற்றுக்கொள்றேன். So the most appropriate is obtain. என்ன கைஸ், ஓகே தானேண்ணா? மூணாவது ஓகே எல்லாரும் ஒப்டைன். ஓகே, நான் ஹைலைட் பண்றேன். ஓகே, அடுத்து பாருங்க, the minister of energy has blank the price of petrol with effect from midnight.
Increase.
The minister of energy has blank. Okay, what about others? Okay, மத்தவங்க எப்படி? ஓகே, ஸோ ஒட்டோ வேலைங்கிற என்ஹான்ஸ் என்றாலும் என்னடா வந்து ஒரு விஷயத்தை மேம்படுத்துற என்ஹான்ஸ். ஓகே, உதாரணமா ஒரு ஸ்டேஜ்ல இருந்து இன்னொரு ஸ்டேஜுக்கு கொண்டு வர. ஓகே, டன். அடுத்து என்லார்ஜ். என்லார்ஜ்னா என்ன? என்லார்ஜ்னா வந்து ஒரு விஷயத்தை பெருசாக்குற. லார்ஜ், யா லார்ஜ் என்றா தெரியுமே, பெருசு.
பெரிதாக்கு.
ஓகே, இன்க்ரீஸ் என்றாங்களே, ஓட்டோவா இன்க்ரீஸ் என்றா கூட்டுற, அப்படித்தானே? டன். அடுத்த விஷயம் என்ன? எக்ஸ்பேண்ட். எக்ஸ்பேண்ட் மீனிங் என்ன கைஸ்? எக்ஸ்பேண்ட்னா வந்து யா விரிவாக்கம் செய்யற, விரிவுபடுத்துற அப்படின்ற ஒரு மீனிங் தரு, எக்ஸ்பென்ஷன்.
விரிவாக்கப்படுது.
ஓகே, ஸோ கைஸ் அப்போ இது ஒவ்வொரு மீனிங்கையும் கட்டாயமா நோட் பண்ணிக்கோங்க.
ஸோ டன் என்ஹான்ஸ் மேம்படுத்துகிற, என்லார்ஜ் பெரிதாக்குற, இன்க்ரீஸ் கூட்டுற, கூட்டுற மீன்ஸ் ப்ளஸ் இல்லை, ஓ ஓகே விலை உயர்த்துற அப்படின்னு எடுத்துக்கோங்களேன், சவுண்டை கூட்டுறதோ எல்லாம். அடுத்து எக்ஸ்பேண்ட், எக்ஸ்பேண்ட் என்றாலும் விரிவாக்குற. ஓகே ஸோ காய்ஸ் இங்கே நீங்கள் ஒட்டோ வார அப்படின்னா இன்க்ரீஸ்ட். ஓகே அடுத்த விஷயம் பார் பாருங்க guys, minister of energy has, இது என்ன டென்ஸ்ல வந்திருக்குது? நாலாவது சென்டென்ஸ் என்ன டென்ஸ்ல வந்திருக்குது? டென்ஸ் டென்ஸ் அந்த பன்னெண்டு டென்ஸ்ல
Present perfect.
S present பெர்ஃபெக்ட்ல வந்து ஏன்னா ஹேஸ் இன்க்ரீஸ். ஓகே ஸோ அடுத்து அஞ்சாவது guys, we should blank harmonious relationship with our life partners. அப்போ எங்களோட லைஃப் பார்ட்னர்ஸோட வந்து நாங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை என்ன செய்யணும்? Maintain, survey, produce, cultivate.
Maintain.
Okay, what about others? Yes, that's it. Okay, maintain. So maintains. So done. So guys, uh, done. இப்போ இவ்வளோ நேரம் நாங்கள் பேத்த சாரி பார்த்த பேப்பர்லேருந்து உங்களை நிறைய பேர் ஆன்சர் பண்ணினீங்க. ஆனால் உங்களை நிறைய பேர் வந்து ஆன்சர் பண்ண கிடைக்கல, சம்டைம்ஸ் பிஸி ஆகிக்கலாம். அடுத்து வந்து சில கிராமர், it means சில சென்டென்ஸ்ல வந்து உதாரணமாக அந்த சென்டென்ஸை பார்த்ததோடு உங்களுக்கு என்ன விஷயம் வந்து உங்களுக்கு கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும். அதை தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அதைத்தான் வந்து உங்களை எக்ஸாம் பேப்பர்லேயும் கேட்க போகிறாங்க. சரியா? உதாரணமாக ஒரு சென்டென்ஸ் வந்து நீங்கள் எழுதுறீங்கன்னா கிராமட்டிக்கலாக இருந்தால் தான் உங்களுக்கு மார்க்ஸ். உதாரணமாக இங்கிலீஷில் நீங்கள் ஆன்சர் எழுதணும் என்றாலும் அதே தான். அதை வச்சு நீங்கள் உள்ள LLB உள்ளே வந்ததுக்கு பிறகு உதாரணமாக உங்களுக்கு தரப்போகிற நோட்ஸ் எல்லாமே இங்கிலீஷில், ஆனால் தமிழில் நீங்கள் எக்ஸாம் செய்ய போகிறீங்க, தமிழில் லெக்சர்ஸ் நடக்கும், ஆனால் தமிழில் நோட்ஸ் இல்லை எல்எல்பிக்கு இப்போக்கி. ஓகேயா? ஆனால் நீங்கள் அப் அப்படின்னா எல்எல்பிக்குள்ளே போயிட்டு செப்பரேட்டாக தமிழ் கிளாஸஸ் போகணும். It's better to have English knowledge. Guys, இப்போ நான் சொல்கிற விஷயம் என்னடா வந்து இப்போ நான் உங்கள்கிட்ட லைட்டாக கேட்குற விஷயம், இன்னும் கிராமர் கிளியர் இல்லாதவங்க இருந்தால் எனக்கு செட் பாக்ஸில் ப்ரைவேட்டாக மெசேஜ் ஒன்று போடுங்க. ப்ரைவேட்டாக செட் பாக்ஸில் மெசேஜ் ஒன்று போடுங்க. நான் இன்ஷா அல்லாஹ் பேசிக்லேயே இருந்தே ஸ்பீடாக கொண்டு போகிறேன். அடுத்த விஷயம், ஆல்ரெடி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணினேன் சில விஷயங்கள். உதாரணமாக பிவே பண்ணுறது எக்ஸ்பிளைன் பண்ணினேன். ஸோ அது அவ்வளோதான், பிவே பண்ணுறது அவ்வளோதான். இனி கேள்வி பேப்பர் செஞ்சுட்டு போகிறது தான் இருக்குது. அடுத்த விஷயம் என்ன வந்து active voice and passive voice இருக்குது. ஓகே, ஓகே, உதாரணமா இதுல ஒரு பன்னெண்டு சென்டென்ஸ் பார்ப்போம், இதுல ஒரு ஏழு சென்டென்ஸ் பார்ப்போம். That's it. அதுக்கு பிறகு என்னன்னா வந்து if close. So இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சா இதுல வந்து ஒரு நாலு சென்டென்ஸ். ஓகே, உங்களுக்கு அலர்ட் இல்லை. ஸோ இது நார்மலா இது நாலு சென்டென்ஸ். இது எல்லாத்துல பெட்டர்னும் உங்களுக்கு உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணினாலே, ஓகே, கம்ப்ளீட் பண்ணினாலே நீங்க அதை கம்பேரேட்டிவா பார்த்தீங்கன்றாலே உங்களுக்கு கிளியரா விளங்கிடும். So okay okay done. So guys, grammar அதில் வந்து ஸ்டூடெண்ட் ஓகே, நான் கட்டாயமாக பேசிக்ல இருந்து போகிறேன். அதோட ஓகே டன். ஸோ நான் கட்டாயமாக செய்வோம். என்ன செய்யணும்டா காய்ஸ், உதாரணமாக ஒரு கிராமட்டிக்கல் பார்ட்ல ஒரு கேள்வி ஒன்று வருதுண்டா, it means ஒரு டென்சஸ் அடிப்படையாக கொண்டு வருதுண்டா, இதெல்லாம் நார்மலாக செய்யணும் எங்களுக்கு. சரியா? இதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு வேப்ஸ் அடிப்படையாக கொண்டு வரதே. ஸோ ஜஸ்ட் நார்மலாக செஞ்சுட்டு போகலும். இதே வந்து அந்த கிராமட்டிக்கல் பார்ட்ல டென்சஸ் அடிப்படையாக கொண்டு கேள்வி ஒன்று வருகின்ற வேலையில எங்களுக்கு ஒரு பந்தி ஒன்று தருவாங்க. சரியா? அதுல வந்து பி வெப் அடிப்படையாக கொண்ட கேள்வியும் இருக்கலாம். அடுத்து வந்து உதாரணமா ஆக்டிவ் வாய்ஸ்ல காணப்படுகின்ற ஓகே பன்னெண்டு டென்ஸ் அடிப்படையாக கொண்டு வாரதும் காணப்படலாம், பெசிவ் வாய்ஸும் வரலாம். ஸோ அப்போ நாங்கள் வந்து அந்த கேள்வி பேப்பர் அந்த பந்திய அந்த பத்து மார்க்ஸ் கேள்வி, ஆனால் மார்க்ஸ் எப்படி ஒரு பத்து மார்க்ஸுக்கு தான் காணப்படும். ஸோ அந்த கேள்வி செய்கின்ற வேலையில நாங்கள் அப்போ எல்லாத்துலேயும் அலர்ட் ஆகிக்கணும். ஓகே, அது பி வேப்ல வருதா அல்லது ஆக்டிவ்ல வருதா அல்லது பெசிவ்ல வருதா? ஸோ எங்களுக்கு சொற்களோட மீனிங்கும் விளங்கணும், இந்த ஆக்டிவ் பெசிவும் விளங்கணும். சம்டைம்ஸ் if க்ளோஸ்ன்றது செப்பரேட்டாக வரலாம் மோஸ்ட்லி. ஓகேயா? அல்லது இந்த ஒரு பந்திக்குள்ளேயும் சேர்ந்து வரலாம். டோடன். ஸோ if க்ளோஸ்ன்றது பந்திக்குள்ளே சேர்ந்து வரலாம் அல்லது செப்பரேட்டாகவும் வரலாம். ஆனால் இந்த ஆக்டிவ் வாய்ஸ் பெசிவ் வாய்ஸ் இது ரெண்டுமே ஒரு பந்தியில மாறி மாறி வரும். அது ஆக்டிவ்ல வருமா பெசிவ்ல வருமான்னு நாங்கள் ரீட் பண்ணி மீனிங்கை விளங்கி செய்கின்ற வேலையை தான் எங்களுக்கு கிளியராக கெச் பண்ணிக்கொள்ள இயலும். அடுத்த விஷயம் கைஸ், அவங்களுக்கு நான் பேப்பர் செய்கிற டைமே எக்ஸ்பிளைன் பண்ணா நல்ல என்று நம்புறேன். அடுத்த விஷயம், ஒரு கேள்வி பேப்பர் வந்து செய்கின்ற வேலையில ஜஸ்ட் ஒவ்வொரு சென்டென்ஸா ரீட் பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொன்னேன், இந்த ப்ரிப்போசிஷன் கேள்வி செய்கிற வேலையில வந்து டென்ஸை ஒருக்கா பாருங்கன்னு சொன்னேன். ஓகேயா? டென்ஸ் ஒருக்கா பாருங்கன்னு. ஏன் இல்ல பாருங்க, முதலாவது one day two lawyers met early. So இங்க ஒட்டோ வேலைங்கிற ஓகே, இது வந்து ஒரு சிம்பிள் பாஸ்ட்ல வருது. ஸோ அப்ப கிளியர் ஆகுது. ஓகே, ஒரு நாள் ரெண்டு லோயர்ஸ் வந்து ஒரு மார்னிங்ல வந்து மீட் பண்ணினாங்க. அப்போ ஒரு கதை ஒன்று சொல்லுது. ஸோ ஒரு பந்தில இந்த டென்ஸ் அடிப்படையாக கொண்ட கேள்வி வருகின்ற வேலையில அந்த பந்தி வந்து ஒரு பாஸ்ட் டென்ஸ்ல ஒரு ஒரு இறந்த காலத்துல நடந்த விஷயத்த சொல்லுதா, அல்லது பிரசன்ட்ல இப்பைக்கு நடக்கிறத சொல்லுதா, அல்லது ஃபியூச்சர்ல ஒரு விஷயம் நடக்க போறதை சொல்ல போதான்னு கொஞ்சம் அதை நீங்க ஒரு மைண்டால நீங்க யோசிக்கணும். ஓகே, அந்த கேள்வி செய்யற வேலையில சம்டைம்ஸ் வந்து பாஸ்ட் டென்ஸ்ல ஸ்டார்ட் ஆகுற விஷயம் அந்த சென்டென்ஸ்ல அந்த பந்தியில இடையில பிரசன்ட்டுக்கு மாறலாம். ஸோ அப்போ அதெல்லாம் வந்து சில க்ளூ வேர்ட் காணப்படும். ஃபார் எக்ஸாம்பிள் உதாரணமா ஒன் டே அவங்க வந்து மீட் பண்ணினாங்க மார்னிங், ஓகே, ஸோ சம்டைம்ஸ் வந்து சில சவுண்ட் கிளியரு. சம்டைம்ஸ் வந்து இந்த மிடில் வந்து ஒரு வேர்டு இருக்கலாம். உதாரணமாக க்ளூ வேர்ட், சம்டைம்ஸ் now என்ற ஒரு வேர்டு காணப்படலாம். Okay, now they go to court example நான் சொல்றேன். Okay okay now they go to court. So ஒட்டோவா அவங்களுக்கு விளங்குது இங்கே நீங்க இந்த சென்டென்ஸ் ஆனது ஒட்டோவா சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் அல்லது இந்த நவ் என்ற சொல்ல வச்சு கொண்டு மா எங்களுக்கு கிளியர் எடுத்துக்கொள்ளும் ஐடியா உண்டு. இந்த சென்டென்ஸ் வந்து ஒரு ப்ரெசன்ட் டென்ஸ்ல வருது. ஸோ சில க்ளூ வேர்ட்ஸ் அவங்க தருவாங்க, அல்லது அந்த டென்ஸ் அடிப்படையாக வச்சு தான் அந்த வசனமானது அந்த பந்தியானது ப்ரெசன்ட்டுக்கு மாறுதோ பாஸ்ட்டுக்கு மாறுதான்னு விளங்கும். ஸோ ஜஸ்ட்டு யோசிக்க தேவையில்லை. கட்டாயம் கட்டாயம். Okay, so no worries. Yes, கட்டாயம் if close நான் சொல்கிறேன். ஸோ ஜஸ்ட்டு கம்பேரேட்டிவாக நீங்கள் கட்டாயம் நெக்ஸ்ட் கிளாஸ்ல இருந்து கொப்பி கொப்பியோட கை வந்துக்கங்க. கட்டாயம் நான் மென்ஷன் பண்ணுறேன், அந்த விஷயங்களை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த விஷயம் என்னடா காய்ஸ், ஜஸ்ட் டோட்டலாகவே எவ்வளோ தனி ஆக்டிவ்ல பன்னெண்டு ஒரு tense, it means just twelve sentence தருவேன். பெசிவ்ல வந்து டோட்டலாக ஒரு ஏழு சென்டென்ஸ். ஸோ கம்பேரிட்டிவாக பார்த்தா தான் விஷயம் விளங்கும். இஃப் க்ளோஸில் ஒரு நாலு. So that's it. ஆனால் வந்து தியரியை படிச்சுட்டு பேப்பரை ப்ராக்டிஸ் பண்ணணும். தட்ஸ் அதுதான் எங்களுக்கு வேணும். ஸோ டன், இன்ஷா அல்லாஹ் எங்களோட நெக்ஸ்ட் கிளாஸில் சந்திப்போம். அன்டில் then ஜஸாக்கல்லாஹ் ஹைரன், குட் லக். அட் டைம் செல்ஃபாகவும் படிங்க, அதுதான் நான் சொல்லிடும். கைஸ் வேற வேற ஏதாச்சும் மீக்குதா கேட்குறதுக்கு? வேற ஏதாச்சும் மீக்குதா? ஓகே டன். ஸோ காய்ஸ் வேற ஒன்றும் இல்லை. வேற ஏதாச்சும் இருந்தால் நீங்கள் செட் பாக்ஸ்லேயும் கேட் மெசேஜ் ஒன்று போடலும் டிரெக்ட் சரி. So done. So guys இன்ஷா அல்லாஹ் அப்போ எங்களோட நெக்ஸ்ட் கிளாஸ் சந்திப்போம். அன்டில் then ஜஸாக்கல்லாஹ் ஹைர் அண்ட் குட் லக். செல்ஃபாகவும் படிங்க, தார நோட்ஸையும் படிங்க. கட்டாயம் நிறைய சர்ச் பண்ணுங்க, gk அப்டேட்ல இருங்க, லோ ரிலேட்டட் எடுத்து பார்த்துக்கோங்க, iq ப்ராக்டிஸ் பண்ணுங்க, இங்கிலீஷ் இன்ஷால்லா நான் லைன் அடி அடித்து தாரேன், நீங்களும் கட்டாயமாக பேப்பர்கள் எடுத்து செய்யுங்க. ஸோ டன், ஜஸாக்கல்லாஹ் ஹைர் and good luck. Okay okay past papers past paper நான் செய்கிறேன். ஓகே, எல்எல்பியில் வார fill in the blanks tense வார. ஸோ ஃபில் இன் the blanks என்றால் எங்களுக்கு தெரியும், ஜஸ்ட் இடைவெளிகளை நிரப்புதல், அப்படித்தானே? ஸோ அது டென்ஸாகவும் இருக்கலாம், ப்ரிப்போசிஷனாகவும் இருக்கலாம். ஜஸ்ட்டு நாங்கள் வந்து பிளாங்கை ஃபில் பண்ணணும், அவ்வளோதான்.
ஓகே டன் என்ன செய்யண்டா வந்து எல்எல்பியில் வந்து பாஸ் பேப்பர் வந்து அவங்க வந்து வெளியிடுற இல்லை. ஓகேயா? ஸோ என்கிட்ட வந்து சில பேப்பர் இருக்கு எல்எல்பியில். ஸோ அதை வந்து நான் உங்களுக்கு செய்வேன். ஓகே ஓகே எஸ்ஏ வந்து நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் கிளாஸில் டிஸ்கஸ் பண்ணுவேன். ஸோ நோ வரிஸ், நான் எஸ்ஏ ஒன்று எடுத்து வச்சுக்கிறேன், நான் உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணுவேன். Done. Okay done. So guys, இன்ஷா அல்லாஹ் எங்கள் நெக்ஸ்ட் கிளாஸில் சந்திப்போம். அன்டில் then ஜஸாக்கல்லாஹ் அண்ட் குட் லக். மிச்ச விஷயங்கள் நான் நெக்ஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன் கட்டாயம். ஸோ ஆன்சர்ஸுக்கு பயப்பட தேவையில்லை. ஓகே, பாரக்கல்லாஹ் அண்ட் குட் லக்.
Thank you, sir. God bless you.